வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது பச்சை நிலக்கடலை, பச்சை வேர்க்கடலை. அதாவது வயல்லேருந்து பிடுங்கிட்டு வந்தோடனே காய வைக்காமல் பச்சையாகவே இருக்கும், ஈரக்கடலையாக. அந்த ஈரக்கடலை நம்ம எப்படி வேக வைக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். இந்த நிலக்கடலை வேக வச்சு நல்லா உணர்த்திட்டு அடுத்த நாளுக்கும் அடுத்த நாள் கொஞ்சம் நேரம் ஒரு 2 மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் 10 நாள் நல்லாயிருக்கும். இந்த நிலக்கடலை எப்படி வேக வைக்கிறதுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். பச்சை நிலக்கடலை தெருவில் வந்தது மூட்டையில் கட்டி வயலில் பிடுங்கினதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. பச்சை நிலக்கடலைன்னா காயாமல் அப்படியே கொண்டு வருவாங்க, பிடுங்கி பொறுக்கி எடுத்துக்கிட்டு கொண்டு வருவாங்க. இப்போ இது எல்லா பக்கமும் கிடைக்கிது. பெரிய பெரிய காய்கறி கடைங்கள்லாம் நிறைய இருக்குது, பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க பச்சை கடலை. வாங்கி உங்களுக்கு பச்சையாக இல்லாமல் கொஞ்சம் காஞ்சி போயிருந்துச்சுன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் தண்ணி விட்டு ஊற வச்சு நீங்கள் அப்புறமா கூட வேக வைக்கலாம். இதை ஒரு கழுவு கழுவிட்டு நம்ம குக்கரில் போடலாம். இந்த கடலை ஒரு 4 லிட்டர் இருக்கும். அதுக்கு இந்த அளவுக்கு நான் உப்பு போடுறேன். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு தடவை நீங்கள் வேக வச்சிங்கன்னா அப்புறம் எவ்வளோ தேவைப்படும்னு தோணும். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றுறேன். இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். முழுசாக அப்படியே முழுகிற அளவுக்குலாம் ஊற்ற வேண்டியதில்லை, கொஞ்சம் கம்மியாகவும் ஊற்றிக்கலாம். இப்போ 4 டம்ளர் ஊற்றிட்டேன். மறுபடியும் நான் இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தண்ணி முழுசாக முழுகி மிதக்கிற அளவுக்குலாம் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு ஊற்றி மூடி குக்கரை பொருத்திடலாம். ஸ்டவ்வை பொருத்தி குக்கரை வச்சிடலாம். இது ஒரு 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்தோடனே எடுத்து வடிகட்டிடலாம். 4 விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். வெயிட் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்துட்டோம். முதல்ல கடலை பருப்பு வெள்ளையாக இருந்தது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வெந்துருச்சு நல்லா. இது வந்து காய்கறி வடி இருந்ததுன்னா காய்கறி வடியில் வடிச்சுக்கலாம். நான் சல்லடையில் வடிக்கிறேன், கொஞ்சம் நிறையா இருக்கறனால. இது உடனே சாப்பிட்றத விட ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் சாப்பிட்டிங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே தண்ணி இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட.
தண்ணியிலேருந்து அரிசி எடுத்து போட்டேன். இது அரிசி சலிக்கிற சல்லடை. இந்த சல்லடையில் போட்டு வடிகட்டியாச்சு. இது தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இது சல்லடையில் வச்சுருக்கும் போது நல்லா காற்றோட்டமாக நல்லாயிருக்கும், வீணாக போகாமையும் இருக்கும். இன்றைக்கி விட்டு நாளைக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி கடலை பச்சை கடலையாக வாங்கி வேக வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.